நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் நம்ம கண்களில் இருக்கிற நோய்கள் தீர்றதுக்கு பாட வேண்டிய 2 பதிகங்களை பற்றி நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். போன பதிவில் பார்த்தது இடது கண் பார்வை பெறுவதற்கு நம்ம பாட வேண்டிய பதிகம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வலது கண்ணில் இருக்கிற கோளாறுகள் நீங்கி நமக்கு இறைவன் அருள் தந்து பார்வை கிடைப்பதற்காக நம்ம பாட வேண்டிய பதிகம். சுந்தர பெருமான் காஞ்சிபுரத்தில் இருக்கிற இறைவனை பாடி இடது கண் பெற்றார். அதுக்கப்புறம் அவர் பல தலங்களில் தரிசனம் பண்ணிட்டு திருவாரூர் வந்து அங்கே இருக்க தியாகேச பெருமானை வழிபட்டு இந்த பதிகத்தை பாடி வலது கண் பார்வையையும் பெற்றார். இந்த பதிகத்தில் இருக்கிற 11 பாடல்களையும் படிக்கிறதுனால கண் சம்பந்தமான எல்லா நோய்களும் குணமாகும். குறிப்பாக வலது கண் பார்வை சிறப்பாக கிட்டும். முதல்ல நம்ம சென்ற பதிவில் பாடின ஆலம்தான் உகுந்தமுது செய்தானே அப்படிங்கிற பதிகத்தை பாடி அதுக்கப்புறம் இந்த பதிகத்தையும் பாடினா எல்லா வகையான கண்களுடைய நோய்கள் நீங்கும். பதிகத்துக்கு போகலாம். நான் மீண்டும் சொல்கிறேன், எல்லா பதிகங்களும் பண்ணோட ராகத்தோட பாடுற மாதிரி இருந்தாலும் மக்களுக்கு எல்லாருக்கும் பண் ராகங்கள் தெரியாத மக்களுக்கும் போய் திருமுறைகள் சேர்ந்து அதனுடைய பலன்கள் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் படிக்கிற மாதிரி தான் நான் இந்த பதிகங்களை உங்களுக்கு பாடி படித்து காமிச்சுக்கிட்டு இருக்கேன். தவறுன்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். பதிகம் பாடியிருக்கிற ஊர் திருவாரூர். இறைவருடைய பேர் வான்மீகநாதர். இறைவியுடைய பேர் அல்லியங்கோதை. திருச்சிற்றம்பலம். மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரே வேண்டாதே மூளா தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாடி ஆளாய் இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாளாங்கு இருப்பீர் திருவாரூர் ரீர் வாழ்ந்து போதீரே.
விற்றுக் கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன் குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தை ஆக்கினீர் எற்றுக் கடிகேள் என்கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர் மற்றைக் கண்தான் தாராது ஒழிந்தார் வாழ்ந்து போதீரே. அன்றில் முட்டாது அடையும் சோலை ஆரூர் அகத்தீரே கன்று முட்டி உண்ணச் சுரந்த காலி அவைபோல என்றும் முட்டா பாடும் அடியார் தன்கண் காணாது குன்றில் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே. துருத்தி உறைவில் பழம் பதியா சோற்றுத் துருவை ஆள்வீர் இருக்கை திருவாரூர் உடையீர் மனமே எனவேண்டா அருத்தி உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வருத்தி வைத்து மறுமை பணிந்தார் வாழ்ந்து போதீரே. செந்தண் பவளம் திகழும் சோலை இதுவோ திருவாரூர் எந்தம் அடிகள் இதுவே ஆமாறு உமக்காட்பட்டோருக்கு சந்தம் பலவும் பாடும் அடியார் தன்கண் காணாது வந்து என் பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து போதீரே. தினைத்தால் அன்ன செங்கால் நாரை சேரும் திருவாரூர் புனைத்தார் கொன்றை பொன்போல் மாலை புரிவுஞ் ஜடையீரே தனத்தால் இன்றி தாம் தாம் மெலிது தன்கண் காணாது மனத்தால் வாடி அடியார் இருந்தார் வாழ்ந்து போதீரே. ஆயம்பேடை அடையும் சோலை ஆரூர் அகத்தீரே ஏயெம் பெருமான் இதுவே ஆமாறு உமக்காட்பட்டோருக்கு மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி காயம் காட்டி கண்ணீர் கொண்டார் வாழ்ந்து போதீரே. கலியாய் கடலாய் கலனாய் நிலனாய் கலந்து சொல்லாகி இழியாக்குலத்தில் பிறந்தோம் உம்மை இகழாது ஏத்துவோம் பழிதான் ஆவது அறியீர் அடிகேள் பாடும் பத்தரோம் வழிதான் காணாது அலமந்து இருந்தார் வாழ்ந்து போதீரே. பேயோடேனும் பிரிவு ஒன்று இன்னாது என்பர் பிறரெல்லாம் காய்தான் வேண்டில் கனிதாலன்றோ கருதி கொண்டைக்கால் நாய்தான் போலவே நடுவே திரிந்தும் உமக்கு ஆட்பட்டோருக்கு வாய்தான் திறவீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. செருந்தி செம்பொன் மலரும் சோலை இதுவோ திருவாரூர் பொருந்தி திருமூலட்டானமே இடமாகக் கொண்டீரே இருந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாது ஏத்துவோம் வருந்தி வந்து உமக்கு ஒன்று உரைத்தார் வாழ்ந்து போதீரே. காரோர் கண்டத்து எந்தோள் முக்கண் கலைகள் பல ஆகி ஆரூர் திருமூலட்டானத்தே அடிபேர் ஆரூரன் பாரூர் அறிய என்கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர் வாரூர் முலையாள் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. திருச்சிற்றம்பலம். யாருக்காவது கண் பார்வை பிரச்சனை இருந்தால் இந்த ஆலம்தான் பதிகத்தையும் மீளா அடிமை பதிகத்தையும் பாடி இறைவன் அருள் பெற்று கண் பார்வை பெற்று எல்லா இன்பங்களையும் பெற வேண்டும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.